திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம் ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்ரன் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார் பதினாலாம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார் ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டில் பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை நூறு சதவீதம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு சனி பகவான் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம் அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம் சனி வக்ரம் ஆகுறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கறது அமைப்பு முன்னோக்கி வருகிறார் தான் மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரியாக போகிறார் அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் கடக ராசிக்கு உண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் கடக ராசிக்கு சனி நடந்துட்டு இருந்துச்சு இப்போ குரு வந்ததுக்கு அப்புறம் பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு மருந்தாக செயல்படும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை இந்த ஒரு வருட காலங்கள் குரு பகவான் அங்கதான் இருப்பார் அப்போ உங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு குருவினுடைய பார்வை பெறும்பொழுது ஓரளவு உங்களுக்கு நல்ல பணங்களை நிச்சயமாக கொடுக்கும் அடுத்த உங்களுடைய இரண்டாம் அதிபு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க பதினொன்றாம் வீட்டுல இருக்கார் அதுவும் பதினாலாம் தேதி வரைக்கும் ரெண்டுக்குடையவர் பதினொன்னில் இருந்தால் எப்படியும் காசு பணம் சொத்து சேரும் பண வரவு உண்டு குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் உங்களுடைய வாக்குக்கு ஒரு பலிதம் உண்டு லாபங்கள் நல்லா வரும் பதினொன்னுன்னா லாபஸ்தானம் லாபங்கள் நல்லா வரும் உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும் அடுத்து பாருங்க பனிரெண்டாம் தேதிக்கு மேல இந்த சூரியன்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பனி உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு வருகிறார் அப்போ விரயங்களும் உண்டு பனிரெண்டாம் தேதிக்கு மேல கொஞ்சம் விரைய செலவு இருக்கு நீங்க உங்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே பனிரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே வச்சுக்கோங்க ஏகதேசம் பதினால மாறுறார் மாறும் பொழுதே உங்களுக்கு வந்து ஒரு விரயத்தை கொடுத்தே தீர்வன் அப்படிங்கிறதுனாலையும் அதே போல இந்த சுக்கரன் மற்றும் புதனும் பார்த்துட்டீங்கன்னா பதினொன்றாம் வீட்டில் இருக்கார் குருவோட சேர்ந்து போன மாதம் எல்லா கிரகங்களும் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்காங்க இந்த மாதம் பாருங்க எல்லா கிரகங்களும் பனிரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்போ உங்களுடைய உடல்நிலை உங்கள் குடும்பம் சார்ந்த உடல்நிலை உங்களுடைய நாலாம் மது வீடின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய உடல் அதே போல உங்களுடைய தாயாரனுடைய ஆரோக்கியத்தை சொல்றதுனால அவரும் உங்களுக்கு பனிரெண்டாம் தேதிக்கு மேல பனிரெண்டாம் வீட்டுக்கு வர்றதுனால இவங்களுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் தேவையில்லாத விரைய செலவுகளும் தேவையில்லாத பயணங்களும் இதெல்லாமே உங்களுடைய மனதை கொஞ்சம் நிலை நிறுத்தும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை சோ அதனால இந்த மாதம் விரைய செலவுகளை கொடுப்பதுனால நீங்க எதுவாக இருந்தாலும் ஒரு பனிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி சேஃப்டி பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுல முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் அடுத்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய புதனும் அங்கேயே வந்து நிற்கிறார் பொதுவா நம்ம மறைவு ஸ்தானம் சொல்றோம் அது வந்து ஒரு வகையான நெகட்டிவாக இருந்தாலும் கூட பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாக்பார் தி வீர் பணவரோட சொல்லக்கூடிய ஒரு இடம் அதே போல பன்னிரெண்டாம் இட அதிபதி பனிரெண்டாம் வீட்டில இருந்தா தன் முயற்சியால் மேலே வரக்கூடிய ஒரு ஜாதகம் அப்ப கடினமான முயற்சி நீங்க இந்த மாதம் போட்டு உங்களுடைய காரியத்தை ஜெயம் பண்ணுவீங்க அப்படிங்கறதே மாற்றம் இல்லை பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா வெளியூர் வெளிநாடுக்கு சிறப்பான ஒரு இடமா இருக்கிறதுனால யாராவது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போலான் இருக்கீங்கன்னா நீங்க இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல மூவ் பண்ணுங்க நல்ல விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் ஒரு தொழில் தொடங்குறது நண்பர்களை சந்திக்கிறது ஒருத்தர் மூலமா உதவிகள் கிடைக்கணும் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா வரணும் அப்படின்னா இதெல்லாமே எல்லாமே பனிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பா இருக்கும் அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க அஞ்சு மற்றும் பத்தாம் வதிபின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தாம் வீட்டுல இருக்காரு அஞ்சுக்குடையவ பத்தில் இருக்குது அது ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது மிகப்பெரிய யோகம் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் இல்லையா அப்ப தொழில் வளர்ச்சியை கொடுக்கும் இப்போ நீங்க வந்து குழந்தைகளுக்கு தொழிலை குடுக்கலான்ட்டு இருக்கீங்க அல்லது நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் சேர்ந்து பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் இது சிறப்பான மாதமாக இருக்கும் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் சிறப்பா இருக்குது ஏன்னா அஞ்சாம் இடங்கள் குல தெய்வம் அந்த குலதெய்வ ஸ்தானம் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால இந்த மாதம் நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்ட போய் என்ன வேண்டினாலும் நிச்சயமாக பழுது உண்டான வாய்ப்புகள் உண்டு அதுல மாற்றமே இல்லை அதே போல பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழிலை ஏற்படுத்தி கொள்வது பல கிளைகளை உருவாக்குவது தொழில் ஸ்தானத்துல புதிய புதியதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ஸ்தானத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க இன்னும் உங்களுடைய தொழில் வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்து நம்ம குரு பயிற்சி சொல்லியிருப்போம் அதே போல் சனி பயிற்சி சொல்லியிருப்போம் சனி பயிற்சி இந்த மாதம் என்டிங்கில் உங்களுக்கு வக்ரமாகிறார் மறுபடியும் மீண்டும் மகரத்துக்கு வரும் பொழுது உங்களுடைய ராசியை தொடர்பு கொள்வார் அதனால இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே உங்களுடைய பிளானிங் எல்லாமே பண்ணிக்கோங்க ஏன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு வச்சுக்கோங்க ஏன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் சனி பகவான் மறுபடியும் நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால சில சில இன்னல்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க சனி பகவான் நேரடியாக உங்கள் ஆசையை பார்க்கறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நவம்பர் மாதம் வரைக்கும் அதனுடைய பதிவுகளை நம்ம பின்னாடி பார்க்கலாம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருப்பதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்